இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய செய்தி, என் நன்மைக்காக என்னை நினைத்தருளும். ஒரு வாலிப பெண் தன் வாழ்க்கையில் நடந்த எல்லா துக்கமான நிகழ்வுகளை குறித்து கடற்கரை மணலிலே அமர்ந்து, என்ன செய்வது, இவ்வளவு கஷ்டங்கள் எனக்கு வருகிறதே, நான் உயிரை மாய்த்து கொள்ளலாமா என்று நினைத்து அவள் கலங்கிக் கொண்டிருந்த பொழுது மண்ணிலே அவள் ஒரு உருவத்தை செய்து விளையாடிக் கொண்டிருக்கிறாள். தன் ஆத்மாவிற்கு சற்று லகுவாயிருந்தது என்று மண்ணிலே அவள் ஒரு உருவத்தை செய்கிறாள். திடீரென்று அந்த உருவம் இயேசுவாய், சிலுவையில் தொங்கின இயேசுவாய் அவள் மண் கண் முன்னால் அந்த மண் எழுந்து நிற்கிறார். அந்த இயேசு சொல்கிறார் சிலுவையிலே, உன் பாரத்தை நினைத்து நீ கலங்குகிறாயே, என் பாரத்தை நினைத்து பார்ப்பாயா? நான் பட்ட அவமானங்களை நினைத்து பார்ப்பாயா? நான் தேவனாய் இருந்தேன், தேவனோடு இருந்தேன், நானும் பிதாவும் ஒன்று, என்னை கண்டவன் பிதாவை கண்டான். எல்லாம் வாசிச்சிருப்பில்ல. நான் பூமியில பிறக்கணும் நேரா வந்து ஒரு மாளிகையில பிறந்து நான் தான் இயேசு, எல்லாரும் வந்து பாருங்கன்னு சொல்லியிருக்கலாம் இல்ல? நான் அப்படி செய்யலையே. எந்த பெண்ணாய் நீ அழுகிறாயோ அதே போன்று தாவீதின் வம்சத்திலே பிறந்த ஒரு பெண்ணை அல்லவா நான் தேர்ந்தெடுத்தேன் என்று இயேசு சொல்லி, அன்னை மரியாள் கன்னி பெண் யோசேப்புக்கு திருமணம் செய்ய முடிவு ஆயிருந்தது. அவள் வயிற்றிலே நான் பிறந்தேன், பரிசுத்த ஆவியால் கர்ப்பமாயி உற்பவித்து அவள் வயிற்றிலே நான் பிறந்தேன். எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பாள் என் தாய், பார்த்தாயா? என் தாயை விட நீ வேதனைப்படுகிறாயா? என்னை அடித்த பொழுது, என்னை காரி உமிழ்ந்த பொழுது, என்னை வேதனைப்படுத்திய பொழுது, என்னை துக்கித்த பொழுது என் தாய் நின்று கொண்டு பார்த்து கொண்டே இருந்தாள் அல்லவா? அதை விடவா நீ துன்பப்படுகிறாய் என்று இயேசு அந்த பெண்ணிடம் கேட்ட பொழுது அவள் ஆறுதல் அடைந்தாள்.
ஃபர்ஸ்ட் செஞ்சுரியில பார்த்தீங்கன்னா ரோமன்ஸ், ஜுடாயிசம் இவங்க எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா பெண்களை இரண்டாம் பாலினத்தவர்களாக, அதாவது they treated women as a second class citizen, இரண்டாவது தர சிட்டிசனாகத்தான் பெண்களை பார்த்தார்கள். ஆனால் இயேசு அப்படி பார்க்கவே இல்லை. மத்தேயு பத்தொன்பது நாலிலே சொல்கிறார், ஆதியிலே மனுஷரையும் ஆணும் பெண்ணுமாக உண்டாக்கினார். கடவுளுக்கு இந்த second class citizen, third class சிட்டிசன்லாம் தெரியாது. அவர் ஜாதியை உண்டு பண்ணவில்லை, ஒரே ஒரு மனுஷன் மனுஷியை உண்டு பண்ணினார் தேவன். லூக்கா ஒன்று இருபத்தி ஏழுல பார்த்தீங்கன்னா கன்னிகையினிடத்திற்கு தேவனால் அனுப்பப்பட்டான். கபிரியேல் ஒரு கன்னியினிடத்தில் தேவனால் அனுப்பப்பட்டான். அந்த கன்னியின் பேர் மரியாள். இயேசு பிறக்க போகிறார் என்கின்ற அறிவிப்பு தேவனால் அந்த கன்னிக்கு அனுப்பப்பட்டது, தேவ தூதனால் சொல்லப்பட்டது. இதை நான் சொல்லலைங்க. இதே லூக்கா ஒன்று இருபத்தி எட்டுல அவள் இருந்த இடத்திலே தேவ தூதன் பிரவேசித்து கிருபை பெற்றவளே வாழ்க. அந்த பிதா வார்த்தையாய் இருந்த தேவன் இந்த அம்மாவின் வயிற்றிலே கர்ப்பம் தரிப்பதற்கு முன்பாக சொன்ன வார்த்தை கிருபை பெற்றவளே வாழ்க. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பெண்ணும் நீங்க கிருபை பெற்றவங்க, நீங்க வாழணும். அடுத்து பார்த்தீங்கன்னா கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார், ஸ்திரிகளுக்குள்ளே நீ ஆசிர்வதிக்கப்பட்டவள் என்றான். குமாரனை பெறுவாய், இயேசு என்று பெயரிடுவாயாக என்று ஒன்று முப்பத்தி ஒன்று லூக்கா ஒன்று முப்பத்தி ஒண்ணுல அந்த கபிரியேல் தூதன் வார்த்தையாய் இருந்த தேவன் இந்த கன்னி மரியாளுக்கு இயேசு என்கிற பெயரை இடுவதற்கு கூட அனுமதி கொடுத்திருக்கிறார். பாருங்க, பெண்களை தேவன் எவ்வளவு மதித்திருக்கிறார், அவ்வளவு மரியாதை தேவன் கொடுத்திருக்கிறார் பெண்களுக்கு. அதனால தான் பெண்களை பார்த்தா ஆண்டவருக்கு ரொம்ப இரக்கம், ரொம்ப கரிசனம். யோவான் எட்டாம் அதிகாரம் பத்திலிருந்து பதினொன்னு வசனங்களை பார்க்கும் பொழுது, இயேசு நிமிர்ந்து அந்த ஸ்திரியை தவிர வேறு ஒருவனையும் காணாமல், ஸ்திரியே உன்மேல் குற்றம் சாட்டினவர்கள் எங்கே? ஒருவனும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக்க தீர்க்கவில்லையா என்றார்.
ஒரு விபச்சாரத்திலே பிடிப்பட்ட ஒரு ஸ்திரீ பாருங்க, இயேசுவின் காலத்துல யூதர்கள் எப்படியெல்லாம் இருந்திருக்காங்க பாருங்க. ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்தால் தான் குற்றம் செய்ய முடியும். ஆணை விட்டுறாங்க, ஏன்னா அவன் ஃபர்ஸ்ட் கிளாஸ் சிட்டிசன். பெண்ணை பிடிச்சுக்கிறாங்க, பிடிச்சிட்டு விபச்சாரத்தில் பிடிப்பட்டவள் என்று சொல்லி அவளை மோசேயின் சட்டத்தின்படி, யூத சட்டத்தின்படி கல் எறிந்து கொல்ல வேண்டும். இயேசுகிட்ட ஓடி வர்றா. அவளுக்கு இயேசு யாருன்னே தெரியாது. ஒரு பெரிய மனிதர்கிடம் வந்து காலில் விழுறா, இயேசுவின் காலில் விழுறா. இயேசு சொல்றார், உன்னை யாருமே ஆக்கினைக்கு தீர்க்கவில்லையா? அதே யோவான் எட்டு பதினொன்னுல அவள் இல்லை ஆண்டவரே, இந்த வார்த்தை தான் ரொம்ப முக்கியம், அவள் இல்லை ஆண்டவரே என்று உடனே சொன்னார். பாருங்க, அந்த விபச்சாரத்துல பிடிப்பட்ட பெண், ஆணும் விபச்சாரம் செய்திருக்கிறான், அவனை விட்டு விட்டார்கள், இவளை மட்டும் குற்றம் சாட்டுகிறார்கள். இவள் சொல்லுகிறாள், ஆண்டவரே. இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை ஆக்கினைக்கு உள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே. இயேசு பெண்களை பார்த்தோன்னு எவ்வளோ இரக்கம் பாருங்க. இனி நான் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனிமேல் பாவம் செய்யாத. இயேசுவுக்கு பாவம் செய்வது பிடிக்காது தவிர பாவிகளை இயேசுவுக்கு பிடிக்கும். ஏனென்றால் எப்படியாவது பாவிகள் மனம் திரும்ப வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். லூக்கா ஏழு பன்னிரெண்டு பதிமூணுல இயேசு, ஜீசஸ் ஸ்போக் பப்ளிக்கலி, இயேசு வெளியரங்கமாக பேசுகிறார். நாயின் விதவை பெண்ணிடத்துல ஒரே மகன் செத்து போய்விட்டான், அடக்கம் பண்ண கொண்டு போகிறார்கள், அழுகிறார்கள். ஒரே பையன், என் பையன் போயிட்டானேன்று ஓடு அழுகுறா. அதே லூக்கா ஏழு பதிமூணுல இயேசு இந்த இடத்துல கர்த்தர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த கர்த்தர் அவள் மேல் மனது உருகி, அழாதே, நீ அழுவது எனக்கு பிடிக்காது. நீங்க கூட உங்க கணவன் நிமித்தம், உங்கள் மனைவி நிமித்தம், உங்கள் பிள்ளைகளை நிமித்தம் அழுவீர்களே, ஆனால் இயேசுவுக்கு அழுவது பிடிக்காது. அவர் இன்று உங்களையும் என்னையும் பார்த்து கூட சொல்வார், அழாதே, நீ அழுவது எனக்கு பிடிக்காது. அந்த வாலிபனை பார்த்து சொல்லுகிறார், எழுந்திரு என்று சொல்லி அவன் தாயிடத்திலே அவனை ஒப்படைத்தார் என்று வேதம் சொல்லுகிறார்.
பெரும்பாடுள்ள ஸ்திரீகளை பார்க்கிறோம். Womens with bleeding disorder. லூக்கா எட்டு நாற்பத்தி எட்டு, மத்தேயு எட்டு இருபத்தி ரெண்டு, மார்க் ஐந்து முப்பத்தி நாலு. இந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீகள் பெரும்பாடினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் அவர்கள் மேல் மனது உருகுகிறார். எத்தனையோ பேர் இயேசுவை தொடுறாங்க, அவங்களுக்கெல்லாம் வல்லமை போகல. ஆனா இயேசு சொல்லுகிறார், யார் என்னை தொட்டது? என் வல்லமை புறப்படுவதை நான் காண்கின்றேன் என்று இயேசு சொல்லி அங்கு ஆசிர்வதித்து அந்த பெண்ணை குணப்படுத்துகிறார். லூக்கா பதிமூணு பதினொன்னு பனிரெண்டை பார்க்கும் பொழுது கூனியாய் பதினெட்டு வருஷம், பதினெட்டு வருஷம் பெரிய ஆண்டுங்க. பதினெட்டு வருஷம் கூன் போட்டு கூன் போட்டு நிமிர முடியாம இருக்கிற அந்த பெண்ணை பார்த்து இயேசு அவளை கண்டு மனதுருகி, நீ நிமிர்ந்து நட, உன்னை நான் குணமளிக்கிறேன் என்று சொல்லி கூனி குறுகி நின்ற பெண்ணை நிமிர்ந்து நட நடக்க வைத்த தெய்வம் இயேசு கிறிஸ்து. அந்த தெய்வம் இன்று உங்களையும் என்னையும் பார்த்து, என் மகனே, என் மகளே, நீ பாவத்திலே கூனி குறுகி இருப்பது எனக்கு பிடிக்கவில்லை. இத்தனை ஆண்டு காலமாக நீ பாவத்திலே கூனி குறுகி இருக்கிறாய், நிமிர்ந்து நட. உன் வாழ்க்கையிலே நீ நிமிர்ந்து நடக்க வேண்டும். நீ என் குமாரன், என் குமாரத்தி என்று சொல்லுகிறார். குறிப்பாக இந்த லென்த் காலத்திலே பெண்களை இயேசு மிகவும் நேசிக்கிறார். நீங்க எல்லோரும் பார்த்தீங்கன்னா வீட்டை கட்டுகிறவர்கள். You're all creators. ஆண் பெண் ரெண்டு பேர் இருந்தாலும், உங்களை செகண்ட் ஜெனரேஷனா நினைத்தாலும், ஒரு குடும்பத்தை உருவாக்குவது நீங்க தாங்க. ஒரு குழந்தையை ஒன்பது மாதம் உங்கள் கருவறையிலே சுமந்து பெற்றெடுப்பது நீங்க தாங்க. நீங்க இல்லைன்னா அந்த ஆணுக்கு வம்சமே கிடைக்காதுங்க. இதை நான் சொல்லலைங்க, வேதம் சொல்லுகிறார். பெண்களை பார்த்து அந்த கபிரியேல் சொன்ன அதே வார்த்தை உங்களையும் பார்த்து இயேசு சொல்லுகிறார், கிருபை பெற்றவளே நீ வாழ்க, நீ பாவம் செய்யாதே, நீ வாழ்க, நல்லா இரு என்று இயேசு உங்களை வாழ்த்துறாருங்க. எனவே இந்த வசனங்களை கேட்ட உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் நான் பாரத்தோடு ஜெபிக்கிறேன். இந்த இரவு பாரத்தோடு ஜெபிக்கிறேன். எந்த யூடியூப் சேனல் ஹேக் பண்ணப்பட்டதோ அந்த யூடியூப் சேனல் திரும்பி போராடி பெற்று கொடுக்கப்பட்டது இயேசுவின் கிருபையால். உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்கு போராட்டம் இருக்கும், எனக்கே போராட்டம் இருந்துச்சு, போராட்டம் இருக்கும், கவலைப்படாதீங்க. ஜெயிக்க போறது நீங்க தான். கடைசியில் எல்லாத்துலையும் ஜெயிக்க போறது நீங்க தான். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் இயேசுவின் நாமத்தினாலே. இயேசுவை விசுவசித்து பாவம் செய்யாமல் பவித்திரமாய் இயேசுவை நம்பி இருப்பீர்களே ஆனால் நீங்க எல்லாத்துலையும் ஜெயிப்பீங்க. உங்க குடும்பம் நல்லா இருக்கும். Mercy Lalitha, God bless you.
பிரதர் ஏன் மெசேஜே போடலைன்னு போட்டிருந்தீங்க. இன்றைக்கி தான் நான் அந்த சேனல் ரெக்கவர் பண்ண பிறகு நான் பார்த்தேன். God bless you. At least ஒருத்தர் கேட்குறீங்க என்ன ஆச்சு சேனல் அப்படின்ட்டு. ஒரு புது சேனல் ஆரம்பித்து அதில் மெசேஜ் கொடுக்க ஆரம்பித்தேன். பாரத்தோடு ஜெபித்த ஆண்டவரிடத்தில், ஆண்டவர் இந்த சேனல் எனக்கு வேணும், இயேசுவின் நாமத்தில் பரிசுத்த ஆவியின் உத்தரவின்படி திறக்கப்பட்ட சேனல் எனக்கு வேணும். இயேசு பெற்று கொடுத்தார். நான் ரொம்ப பணம் நான் செலவு பண்ணவே இல்லை, மெயில் தான் அனுப்பிச்சேன். விசாரித்தாங்க, விசாரித்து பார்த்தாங்க, காப்பிரைட் கொடுத்தாங்க, திரும்பவும் சேனல் என்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. ஏன் சொல்லுகிறேன் என்றால், சாத்தானை எதிர்த்து நில்லுங்கள், அவன் ஓடி போவான். கர்த்தருக்கு கீழ்ப்படிங்கள். யாக்கோபு நாலு ஏழு. கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து சாத்தானை எதிர்த்து நில்லுங்கள், ஓடி போவான். கவலைப்படாதீங்க. வசனங்களை கேட்டு தியானித்து ஆண்டவரிடத்தில் உங்கள் நேரத்தை செலவு செய்து பாருங்க. நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.